ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான்.
அருகே இருக்கக்கூடிய பண்ருட்டியிலிருந்து திருவதிகை அணைக்கட்டின் பிரதான வாய்க்காலாக ஒன்று உள்ளது. அது திருவதிகை, எழுமேடு, அகரம், முத்துகிருஷ்ணாபுரம், நத்தம், அதே போல கீழருங்குணம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக முக்கிய வீதிகள் முக்கிய வழியாக சென்று வெள்ளப்பாக்கம் ஏரியை சென்றடைகிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய nellikuppam அருகே இருக்கக்கூடிய அந்த வெள்ளப்பாக்கத்தான் வாய்க்கால் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வழியாக தான், அதாவது மழைநீர் அனைத்துமே அந்த வழியாக சென்று ஏரியில் கலக்கும். ஆனால் ஒவ்வொரு வருடமும் அந்த ஏரியின் பாதிப்பினால, அந்த வாய்க்காலின் பாதிப்பினால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாவதாக தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் நாம் எடுத்திருக்க அந்த காட்சியை பார்த்தாலே தெரியும், அந்த வாய்க்கால் அது திருவதிகை அணைக்கட்டினோட பிரதான வாய்க்கால் என்று கூறப்படுகிறது. அந்த வாய்க்காலின் வழியாக தான் மழைநீர் அனைத்துமே செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ஆனால் அந்த வாய்க்கால் அனைத்துமே செடி கொடி என அனைத்துமே தூர்ந்து தண்ணீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏனால் ஒவ்வொரு வருடமும் இந்த பகுதியில அந்த வாய்க்கால் சரியாக தூர்வாரப்படாதனால மழைநீர் அதிகமாக தேங்கி கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்ட வீடுகள் வழியாக அந்த தண்ணீர் சேர்ந்து பொதுமக்கள் மிகுந்த பாதிப்படைவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் அந்த பகுதியில அந்த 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 காட்சிகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த வாய்க்கால் எந்த அளவுக்கு தூர்ந்து போயிருக்கின்றது என்பது குறித்தும் நாம் பார்த்தாலே தெரியும். இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்ததாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனாலும் மனு அளித்த உடனேயே அதிகாரிகள் அங்கு உடனடியாக வந்து அந்த பகுதியில முழுவதுமாக தூர்வாராமல் சாலையோர அந்த வாய்க்காலின் ஓரம் இருக்க பகுதியை மட்டும் சரி செய்துவிட்டு பணிகள் முடித்து விட்டதாக அவர்கள் தெரிவிப்பதாகவும், அதே போல இது குறித்து நாம் பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தோம், ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஏனால் மழைக்காலம் தொடங்கிவிட்டது, வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமா மீண்டும் இந்த வருடம் அதே போல பாதிப்பு ஏற்படுமா என்ற அச்சத்தில் அந்த பகுதி பொதுமக்கள் இருக்காங்க. ஏன்னா உடனடியா அந்த வாய்க்கால், வெள்ளப்பாக்கத்தான் வாய்க்கால் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதான திருவதிகை அணைக்கட்டின் பிரதான வாய்க்காலாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை வந்து உடனடியாக தூர்வாரி அப்பகுதி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்கின்றனர். ஏனென்றால் பல்வேறு பிரச்சனைகள், அதாவது ஒவ்வொரு வருடமும் இதே போல பிரச்சனைகளை சந்தித்து வருவதாகவும், இந்த வருடமாவது தங்களுக்கான உடனடி அதுக்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்றதை வலியுறுத்தி இந்த கோரிக்கை அவர்கள் வைத்துள்ளனர். விவேக்குமார், News7 Tamil, Cuddalore.
காற்று மாசு தொடர்பாக வெளியான